வணக்கம். Needhimandra seidhigal. சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயல் தலைவரும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூத்த நீதியரசுமான மாண்புமிகு நீதியரசர் திரு ஆர். சுப்பிரமணியன் அவர்களின் உத்தரவின் பேரில் கடந்த 23/6/2025 முதல் 25/6/2025 வரை கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வாழ்க்கைக்கு ஆம் என்று சொல்லுங்கள், போதைப் பொருட்கள் வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்ற வாசகம் அடங்கிய உறுதிமொழி எடுக்க திட்டமிட்டு கடந்த 3 தினங்களில் நீதிபதிகள் 493 நபர்கள், வழக்கறிஞர்கள் 580 நபர்கள், கல்லூரி மாணவர்கள் 1,07,692 நபர்கள், பொதுமக்கள் 3,295 நபர்கள், சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் பட்டியல் வழக்கறிஞர்கள் 1011 நபர்கள், சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் சட்ட தன்னார்வலர்கள் 337 நபர்களும் சுமார் 1,50,000 பேருக்கும் மேல் உறுதிமொழி எடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை குறிக்கும் வகையில் கடந்த 26/6/2025 அன்று போதைப் பொருட்கள் வேண்டாம் என்று சொல்லுங்கள், சே நோ டு ட்ரக்ஸ் என்ற விழிப்புணர்வு வாசகம் அடங்கிய சின்னத்தை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் அணிந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் பூதபாண்டி அருகே உள்ள ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் கடந்த 2018ஆம் ஆண்டில் பொறியியல் படிப்பில் சேர்ந்த விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த மாணவர் தனது குடும்ப சூழ்நிலை காரணமாக படிப்பை தொடர முடியாத நிலை ஏற்பட்டதால் கடந்த 2019ஆம் ஆண்டு படிப்பை நிறுத்தினார். பின்னர் 2020 ஜூலை மாதத்தில் கல்லூரி நிர்வாகத்திடம் தனது கல்வி சான்றிதழ்கள் திருப்பி ஒப்படைக்க கேட்டுள்ளார். ஆனால் கல்லூரி நிர்வாகம் நிலுவை கட்டணமாக ரூபாய் 45,000 செலுத்தினால்தான் சான்றிதழ்கள் வழங்க முடியும் என கூறி மாணவரின் கல்வி சான்றிதழ்களை வழங்க மறுத்த நிலையில் மாணவர் பூதபாண்டி வட்ட சட்ட பணிகள் குழுவிற்கு கடந்த மே மாதம் தனது அசல் சான்றிதழ்களை பெற்று தரக்கோரி ஒரு மனு அனுப்பியுள்ளார். அதன் அடிப்படையில் பூதபாண்டி வட்ட சட்ட பணிகள் குழுவின் தலைவர் திரு கார்த்திகேயன் உத்தரவின்படி சட்ட தன்னார்வலர் மூலம் கல்லூரி முதல்வருக்கு நேரில் ஆஜராகும்படி அறிவிப்பு அனுப்பப்பட்டது. இந்நிலையில் பூதபாண்டி வட்ட சட்ட பணிகள் குழுவின் முன்பு ஆஜரான கல்லூரியின் அலுவலக எழுத்தர் மாணவரின் 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், மாற்று சான்றிதழ் மற்றும் பொறியியல் சான்றிதழ்கள் ஆகியவற்றை பூதப்பாண்டி வட்ட சட்ட பணிகள் குழுவின் தலைவரும் மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவருமான திரு கார்த்திகேயனிடம் ஒப்படைத்தார். மேற்படி அசல் சான்றிதழ்களை கடந்த 16/6/2025 அன்று மனுதாரரிடம் அவர் வழங்கினார். பெரம்பலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் கடந்த 13/6/2025 அன்று வேப்பந்தட்டை தாலுகா வி. களத்தூரில் உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் பெரம்பலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளரும் சார்பு நீதிபதியும் ஆன திருமதி சரண்யா அவர்கள் தலைமை வகித்து பேசுகையில், பொதுமக்களாகிய தாங்கள் தங்கள் குழந்தைகளை நல்ல முறையில் படிப்பதற்கு ஊக்குவிக்க வேண்டும் என்றும், தினந்தோறும் தாங்கள் பிள்ளைகள் நல்ல முறையில் படிக்கிறார்களா, சரிவர பள்ளிக்கூடம் சென்று வருகிறார்களா என்பதை பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும் என்றும், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்னும் பழமொழிக்கு ஏற்ப அவர்களை கட்டாயமாக பள்ளிக்கு அனுப்பி நல்வழி காட்டுதல் பெற்றோர்களது தலையாய கடமையாகும் என்றும், தயவு செய்து குழந்தைகளை நல்ல முறையில் படிக்க வைத்து குழந்தை தொழிலாளர்கள் இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என கூறி உறுதிமொழியினை படித்தார். அதனை 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு உறுதிமொழியை ஏற்றனர். இம்முகாமில் பெரம்பலூர் மாவட்ட தொழிலாளர் ஆய்வாளர் திருமதி ராணி, பெரம்பலூர் மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர் திரு சரவணன், மாவட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகள் கடத்தல் தடுப்பு பிரிவு உதவி ஆய்வாளர் திரு மருதமுத்து, மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு திட்ட அலுவலர் டாக்டர் வனிதா, மாவட்ட மகளிர் திட்ட உதவி அலுவலர் திரு சிவகுமார் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் சார்பில் சிவகங்கை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போக்சோ சட்டம் குறித்த சட்ட விழிப்புணர்வு முகாம் கடந்த 20/6/2025 அன்று நடைபெற்றது. இம்முகாமில் சிவகங்கை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளரும் சார்பு நீதிபதியுமான திருமதி வி. ராதிகா அவர்கள் பேசுகையில், மாணவிகள் கல்வி கற்பதில் கவனம் செலுத்துவது போல் தங்களை பாதுகாத்துக் கொள்வதிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும், செல்போன் உபயோகிக்கும் மாணவிகள் கல்வி தொடர்பான நிகழ்ச்சிகளை மட்டும் பார்த்து பயன் பெறலாம், தேவையற்ற தங்களின் படங்களை பதிவேற்றம் செய்தல், முகநூல் மற்றும் சமூக வலைதளங்களில் பதிவுகள் மேற்கொள்ளுதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும் என்றும், பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகள் சட்டம் பற்றி தெரிந்து கொள்ளும் வகையில் ஒவ்வொரு பள்ளியிலும் 15 முதல் 25 மாணவ மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு சட்ட உதவி மைய உறுப்பினர் பேட்ஜ் வழங்கப்படுகிறது. இவர்களுக்கு மாதம் ஒருமுறை சட்டம் பற்றிய விழிப்புணர்வு கொடுக்கப்படும் என்றும், இந்த உறுப்பினர்கள் பள்ளியில் பயிலும் மற்ற மாணவ மாணவிகளுக்கு சட்டம் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவார்கள் என்றும், இதனை கண்காணிக்கும் வகையில் பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர் ஒருவர் நியமிக்கப்படுவார் என்றும் பேசினார்.
இம்முகாமில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி சிவமணி, ஒருங்கிணைந்த கல்வி உதவி திட்ட அலுவலர் திரு பீட்டர் லெமான்யூ, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் திரு பி துரை, குழந்தைகள் கடத்தல் மற்றும் தடுப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் திருமதி லலிதா, மகளிர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திருமதி தமிழ் செல்வி, ஒருங்கிணைந்த சேவை மைய பணியாளர் செல்வி மனோகரி, பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் அலுவலக வளாகத்தில் கடந்த 21/6/2025 அன்று யோகா தினம் அனுசரிக்கப்பட்டது. அதன்படி அன்று காலை நடைபெற்ற யோகா தின நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் உறுப்பினர் செயலாளரும் மாவட்ட நீதிபதியுமான திரு எஸ் பாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் துணை செயலாளரும் சார்பு நீதிபதியுமான திருமதி எஸ் வெங்கடலட்சுமி அவர்கள் உட்பட அலுவலக பணியாளர்கள் யோகா பயிற்சி மேற்கொண்டனர். இதேபோல் அந்தந்த மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுக்கள் சார்பில் மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைவரும் முதன்மை மாவட்ட நீதிபதி அவர்கள் தலைமையிலும் மாவட்ட நீதிபதிகள், மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளர்கள், சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் பணியாளர்கள் மற்றும் நீதிமன்ற பணியாளர்கள் யோகா பயிற்சி மேற்கொண்டனர். இத்துடன் Needhimandra seidhigal நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்றைய சட்ட தகவல்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பர். ஆனால் அத்தகைய விலைமதிப்பில்லா மானிட பிறப்பு கிடைக்கப் பெற்றும் அதனை நல்வழி சென்று வாழாமல் போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி தங்கள் உடல் மற்றும் மனநலத்தை கெடுத்துக் கொள்வது மட்டுமல்லாமல் தன்னை சான்றோர் மற்றும் ஊரார் நலனையும் கெடுத்து பொன்னான வாழ்வை வீணாக்கி அர்த்தமற்று மடிந்து செல்கிறார்கள் போதைக்கு அடிமையானோர். தனிமனித நலனுக்கு மட்டுமல்லாமல் சமூக வளர்ச்சிக்கும் கேடு விளைவிக்கும் போதை வஸ்துக்களை நோக்கியும் அதனை கையாள்வர் நோக்கியும் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் சட்டம் சற்று வலிமையாகவே உள்ளது என்பதற்கு சமீபத்திய நிகழ்வுகளும் வழக்குகளும் ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். ஆகவே அதிகரித்து வரும் போதை பழக்கங்களை தடுக்கும் கடமை நம் ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளது. போதை மருந்துகள் மற்றும் சைக்கோட்ராபிக் பொருட்கள் சட்டம் 1985 நாடாளுமன்றத்தின் இரு அவைகளையும் நிறைவேற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டது. கொகேன், ஹீரோயின் போன்ற தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை வைத்திருப்பது அல்லது தனது நண்பர்கள், சகாக்கள் அவற்றை வைத்திருப்பதை பற்றி முழுமையாக அறிந்து கொண்ட பிறகும் அவர்களுடன் சேர்ந்து இருப்பது போன்றவற்றை கடுமையான குற்றங்களாக இந்த சட்டத்தின் 35வது பிரிவு வகைப்படுத்துகிறது.
சிறிய அளவில் போதைப் பொருட்கள் வைத்திருப்பதற்கு ஒரு வருடம் வரை சிறை தண்டனை மற்றும் 10,000 ரூபாய் அபராதமும் மற்றும் அதற்கு மேல் உள்ள அளவில் போதைப் பொருட்களை வைத்திருப்பதற்கு 10 ஆண்டுகள் முதல் 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் 1 லட்சம் வரை அபராதமும் இந்த சட்டம் விதிக்கின்றது. தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழுவானது உச்சநீதிமன்றத்தின் 16/12/2024 தேதியிட்ட அங்குஷ்வின் கபூர் எதிர் தேசிய புலனாய்வு அமைப்பு வழக்கில் ஏற்படுத்திய வழிகாட்டுதல் படி அதிகமான போதைப்பொருள் தாக்கமுள்ள பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புடைய பகுதிகளில் தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் சார்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உத்தரவிடப்பட்டதால் மேற்படி தீர்ப்பின் பலனாக தேசிய அளவில் அமல்படுத்தக்கூடிய விதமான ஒருங்கிணைந்த செயல் திட்டத்தை டான் என்ற பெயரில் போதைப் பொருள் மற்றும் விழிப்புணர்வு மற்றும் போதையில்லா இந்தியாவின் நலன் நோக்கிய பயணக்கலை என்ற திட்டத்தை கடந்த 28 ஏப்ரல் 2025 அன்று மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதியரசரும் அப்போதைய தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயல் தலைவருமான மாண்புமிகு நீதியரசர் திரு PR Gavai அவர்களால் வெளியிடப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழுவானது மேற்படி டான் செயல் திட்டத்தை அமல்படுத்த மாநில மற்றும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவை வரையறுக்கப்பட்ட பல்வேறு வழிகாட்டுதல்களை காட்டி மாவட்ட அளவில் மற்ற அரசு துறை அதிகாரிகளை உள்ளடக்கியதாக முதன்மை மாவட்ட நீதிபதியும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைவருமானவரை தலைவராக கொண்டு பட்டியல் வழக்கறிஞர்கள் மற்றும் சட்டத்தன்னார்வலர் துணையோடு செயல்படும் வகையிலும் மேற்படி குழுவின் சார்பில் மாதம் ஒருமுறை தெரிவு செய்யப்பட்ட இடங்களில் விழிப்புணர்வு முகாம்கள் நடத்திடவும் கண்டறியப்படும் பாதிக்குள்ளானவர்களை போதைப்பொருள் பாதிப்பிலிருந்து வெளிக்கொண்டு வர அனைத்து நடவடிக்கையும் மேற்கொள்ளவும் மறுவாழ்விற்காக உரிய வகையில் அரசு அதிகாரிகளுடன் இணைந்து தொழில்சார் பயிற்சிகள் அளித்திடவும் வகை செய்கிறது. அத்தோடு போதைப்பொருள் தாக்கத்திலிருந்து மறுவாழ்வு அளிக்கும் மையங்களை ஆய்வு செய்திடவும் கண்டறியப்படும் வசதி குறைவுகளை களைய நடவடிக்கை எடுக்கவும் போதை பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட்ட நபர்கள் 2 மாத காலத்திற்கு மேல் மீண்டும் அப்பழக்கத்திற்குள் செல்லாமல் அடிமையாக ஆகாமல் இருந்தால் அவர்களின் நல்வாழ்வை உறுதிப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு பிரத்யேக வேலை வாய்ப்பு முகாம் நடத்திடவும் இத்திட்டத்தின் கீழாக வாய்ப்பு வசதிகள் வழங்கப்பட்டுள்ளது. மேற்படி திட்டத்தின் நோக்கங்களாக அதிகம் பாதிப்பிற்குள்ளான பகுதிகளை கண்டறியவும் சட்ட உதவி தேவைப்படும் விதங்களில் வழங்கிடவும் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டெடுக்கவும் போதைப் பொருள் தாக்கத்தை தடுத்திடவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பல்முக கடமைகளை சட்டப்பணிகள் ஆணைக்குழுக்களுக்கு ஏற்படுத்தி இயற்றப்பட்டுள்ள இத்திட்டத்தின் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதையே பல்வேறு நிலைகளாக பிரித்து கல்வி நிலையங்களில் முகாம் நடத்திடவும் பொதுமக்களுக்கு வசிப்பு பகுதிகளில் கூட்டம் நடத்திடவுமான சம்பிரதாய நடத்தைகளுக்கு அப்பாற்பட்டு நவீன உலக நடைமுறை வாழ்க்கைக்கு ஏதுவான முறையில் மாரத்தான் ஓட்டம் நடத்திடவும் இணையதளத்தின் வாயிலாக இந்திய அரசு மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு துறையின் சார்பில் அமைந்து உறுதிமொழி பதிவு செய்ய மாணவர்கள், பெற்றோர், அரசு துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களை ஊக்குவித்திடவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு 6 முதல் 11 வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பாடத்திட்டத்திலேயே போதைப் பொருள் பாதிப்பை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கல்வி திட்டத்தில் கூடுதலாய் சேர்க்க திட்டம் ஏற்படுத்திட மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழுக்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழாக அமைக்கப்பட்ட மாவட்ட அளவிலான குழுவின் உறுப்பினர் மூலமாக வீடு வீடாக விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் மருத்துவமனைகளுடன் ஒருங்கிணைந்து பாதிக்கப்பட்டவர்களை முறையாக சிகிச்சைக்கு பரிந்துரை செய்திடவும் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புள்ள நலிவடைந்த தரப்பினர்களான தெருவோர சிறுவர்கள், பாலியல் தொழிலாளர்கள், சிறைவாசிகள், இளம் சிறார்கள் போன்றவர்களுக்கு சிறப்பு கவனம் எடுத்து மறுவாழ்வு மற்றும் வருமுன் காப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டு அவர்களை போதைப் பொருளின் தாக்கத்திலிருந்து மீட்டெடுக்கவும் நடவடிக்கை எடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேற்படி டான் திட்டத்தின் குழு செயல்பாடுகளை மாவட்ட அளவிலும், மாவட்ட செயல்பாடுகளை மாநில அளவிலும், மாநிலங்களின் சட்டப்பணிகள் ஆணைக்குழுக்களின் செயல்பாடுகளை தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழுவும் கண்காணிக்கும் வகையில் புள்ளி விவர சேகரிப்பிற்கான வழிமுறைகளும் இத்திட்டத்திலேயே வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் வெளியிடப்பட்டு முதல் முறையாக குறுகிய இடைவெளியில் ஜூன் மாதம் 26ஆம் நாள் சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு தினம் அனுஷ்டிக்கப்பட்ட நிலையில் தமிழகத்தில் மேற்படி திட்டத்தின் செயல்பாடாக இணையதள உறுதிமொழிகளை அதிக அளவில் பதிவு செய்ய அறிவுறுத்தப்பட்டதோடு வாட்ஸ்அப் செயலின் மூலமாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலான பதிவுகளும் பகிரப்படும் அளவு தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் உத்தரவின் பேரில் சிறப்பு செயல்பாடுகளும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுக்களின் தன்னார்வங்களின் பேரில் மாணவர் மனித சங்கிலி மற்றும் பேரணிகளும் மாநிலம் முழுவதும் நடத்தப்பட்டது. மேற்படி திட்டத்தின் நோக்கமான போதையில்லா நலவாழ்வை நோக்கிய இம்முன்னெடுப்பு சரியான பலன்களை தந்திட பொதுமக்களின் பங்களிப்பும் மிக அவசியம். சமூக நலனில் அக்கறை கொண்ட போதைப்பொருள் பழக்கத்தில் சிக்கிய பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மாவட்ட அளவிலான குழுக்கள் உதவிட முழு ஒத்துழைப்பை தந்தால் சமூக மாற்றம் ஏற்பட்டே தீரும் என்பது சந்தேகமில்லை.
பொதுமக்களோ பாதிக்கப்பட்டவர் தானாகவே முன்வந்தோ உதவி தேவைப்படும் பட்சத்தில் அருகில் உள்ள மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவையோ அல்லது இத்திட்டத்தின் கீழாக அமைக்கப்பட்ட மாவட்ட குழுவையோ அணுகிடவும் தேசிய சட்ட சேவைக்கான இலவச அழைப்பு எண் 15100 மூலமாகவோ அல்லது அருகில் அமைந்த எந்த ஒரு நீதிமன்ற வளாகமாக இருப்பினும் அதிலுள்ள சட்டப்பணிகள் அலுவலகத்தை அணுகியும் பயன் பெற்றிடலாம் என்பது இதன் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நேயர்களே, சட்டம் சம்பந்தமான கேள்விகளை அனுப்ப வேண்டிய முகவரி: உறுப்பினர் செயலாளர், தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு, வடக்கு கோட்டை சாலை, மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வளாகம், சென்னை 600104. இந்நிகழ்ச்சிகளை யூடியூபில் பார்க்க DD Tamil Needhimandra Seidhigal என்ற பக்கத்தில் பார்க்கலாம். மேலும் சட்ட உதவிக்கு தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழு உதவி எண் 15100 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இத்துடன் சட்ட தகவல்கள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.